ஹல்லேலூயா. கர்த்தர் உலக இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிறேன். பிரியமானவர்களே, சௌக்கியமா இருக்கிறீங்களா? அந்த நாளிலே கூட நம்மை சந்தித்துக் கொள்ளும்படியா தேவன் கிருபை செய்திருக்கிறார். கிருபை செய்த தேவனுக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறேன். பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையில நிம்மதி போயிருக்கலாம், சந்தோஷம் போயிருக்கலாம், சமாதானம் போயிருக்கலாம், ஆசீர்வாதம் போயிருக்கலாம். பயப்படாதீங்க. உங்கள் சந்தோஷத்தை மீண்டும் கொடுக்கும்படியாக தேவன் தம்முடைய தொண்டர்களை கர்த்தர் வைத்திருக்கிறார். தொண்டர், தொண்டர், தலைவனுக்கு தொண்டன். அல்லேலூயா. நம்ம பார்க்கிறோம் இல்லையா, நான் அவருடைய தொண்டன் அப்படின்னு சொல்லுவார்கள். அப்படின்னா என்ன அர்த்தம்? அவருடைய ஊழியக்காரன் அல்லது அவருடைய கையால், அவருடைய ஆட்கள், அவருக்கு சொந்தமானவர்கள், அவரோடு கூட இருக்கிறவர்கள் என்று சொல்லி நம் அர்த்தத்தை எடுத்துக்கொள்ளலாம். இங்கேயும் கூட இந்த சந்தோஷம் போயிடுச்சு, சமாதானம் போயிடுச்சு, என் வருமானம் போயிடுச்சு, என் வயலில் எந்த விதமான விளைச்சலும் இல்லை, என்னுடைய வருமானம், என்னுடைய கையின் பிரியாசங்கள் பல விதத்திலே நான் இழப்புகளாக இருக்கிறேன் என்று சொல்லி அலறிக்கொண்டு புலம்பிக் கொண்டிருக்கிறீங்களா? பயப்படாதீங்க பிரியமானவர்களே. அதை திரும்பவும் கொடுக்கும்படியாக தேவனாகிய கர்த்தர் ஆசாரியர்களாகிய, ஊழியர்களாகிய, அப்போஸ்தலராகிய, தீர்க்கதரிசிகளாகிய, மேய்ப்பர்களாகிய தம்முடைய தொண்டரை கர்த்தர் தேவ சமூகத்துக்குள்ளாக உங்களுக்காக ஜெபிக்கும்படியாக ஆண்டவர் வைத்திருக்கிறார். அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்குதா பாஸ்டர்? தொண்டன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. அல்லேலூயா. பிரியமானவர்களே, யோவேல் எழுதின தீர்க்க தரிசனத்தின் புத்தகம் 12வது வசனமும் 13வது வசனத்தையும் உங்களுக்கு முன்வைத்து உங்களுக்காக நான் ஜெபிக்க போகிறேன். திராட்சை செடி வதங்கி அத்திமரம் சாரமற்று போயிற்று, மாதுளை, பேரிச்சம், கிச்சிலி முதலிய வெளியின் செடிகள் எல்லாம் வாடி போயிற்று, சந்தோஷமும் மனுபுத்திரரை விட்டு ஒழிந்து போயிற்று. வயல்ல ஒண்ணும் கிடையாது, நம்ம கையிட்டு செய்த பயிரில் ஒண்ணும் கிடையாது, பல விதத்துல நஷ்டம், ஒரு விதத்திலே வருமானம் இல்லை. அது இல்லைன்னா கூட பரவாயில்ல, ஏதாவது வேற ஏதாவது ஒரு வியாபாரத்தை பண்ணி சந்தோஷமா இருக்கலாம்னு சொல்லி பார்த்தா அந்த சந்தோஷமும் மனுஷரை விட்டு போய்விட்டது. அப்ப என்ன இதுக்கு என்ன செய்வது என்று சொல்லி நம்ம திக்குமுக்காடிக்கிட்டு இருக்கிறோம், பயந்துகிட்டு இருக்கிறோம் இல்லையா? ஆண்டவர் தம்முடைய தொண்டனை வைத்திருக்கிறார். பாருங்க, ஆசாரியர்களே ரட்டு உடுத்தி புலம்புங்கள், பலிபீடத்தின் பணிவிடைக்காரரே அலறுங்கள், என் தேவனுடைய தொண்டரே, நீங்கள் உள்ளே பிரவேசித்து ரட்டு உடுத்தவர்களாய் ராத்தங்குங்கள். உங்கள் தேவனுடைய ஆலயத்தில் போஜன பலியும் பானபலியும் செலுத்தப்படாமல் நிறுத்தப்பட்டது. அல்லேலூயா. எல்லா விதத்திலும் ஆண்டவர் என் அன்பு தேவ பிள்ளையே, தேவ சமூகத்துக்குள்ளா தம் ஜனத்திற்காக, ஜனத்தினுடைய சந்தோஷத்துக்காக, ஜனத்தினுடைய ஆசீர்வாதத்துக்காக, ஜனத்தினுடைய மேன்மைக்காக, ஜனத்தினுடைய வருமானத்துக்காக, ஜனத்தினுடைய ஆஸ்திகளுக்காக, ஜனத்தினுடைய செழிப்புகளுக்காக தம்முடைய ஆசாரியர்களை கர்த்தர் துரிதப்படுத்துகிறார். என் மனுப்புத்திரருடைய சந்தோஷம் விலகி போயிற்று, அலறுங்கள், என் சமூகத்துக்குள்ள வந்து ராத்தங்கி ஜெபியுங்கள், தேவனுடைய தொண்டரே என்று சொல்லி தேவ சமூகத்துக்குள்ளாக இந்த மனுப்புத்திரருக்காக, உங்களுக்காக, எனக்காக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தம்முடைய ஆசாரியர்களாகிய அவர்களை புலம்ப செய்து அவர்களை தேவ சமூகத்துக்குள்ளாக ராத்தங்கி ஜெபிக்கும்படியாக ஆண்டவர் இப்பொழுது எழுப்பிக் கொண்டிருக்கிறார். ஆகையால் தேவ சமூகத்துக்குள்ளாக உங்களுடைய சந்தோஷத்தை மீண்டும் கொடுக்கும்படியாக உங்களுக்குரிய ஆசாரியர்களை கர்த்தர் வைத்திருக்கிறார், உங்களுடைய ஊழியர்களை வைத்திருக்கிறார். ஆண்டவருடைய தொண்டராகிய அவருடைய பணிவிடைக்காரனாகிய அவருடைய சீஷனாகிய ஊழியர்களை கர்த்தர் வைத்திருக்கிறார். ஆகையால் என் அன்பு தேவ பிள்ளையை தேவ சமூகத்துக்குள்ளாக உங்களுடைய சந்தோஷத்தை மீண்டுமாய் கர்த்தர் கொடுக்க போகிறார். ஆமென் சொல்லுங்க. அல்லேலூயா. ஆமென் சொல்லுங்க. உண்மையாகவே என் அன்பு தெய்வ வியாழன், வெள்ளி, சனி 3 நாள் தேவ சமூகத்துக்குள்ள ஃபுல் டைம் உபவாசத்தோடு கூட என் ஜனங்களுக்காக, என் மந்தைகளுக்காக காத்திருந்தேன். நல்ல ஆத்மாவுடைய நல்ல இருதயம் உடைய மக்களுக்காகவும் என் சபையில உள்ள மக்களுக்காகவும் காத்திருந்தேன். அடாவட்டியா இருக்கிற கேடும் கிறுக்குமா இருக்கிற ஆத்மாக்களுக்காகவும் காத்திருந்தேன். மந்தையை விட்டு வேலி தாண்டி ஓடுகிற என்னுடைய சபை மந்தை மக்களுக்காகவும் நான் காத்திருந்தேன். எல்லாமே என்னுடைய சபையாருக்காக 3 நாள் உபவாசித்து தேவ சமூகத்துக்குள்ளாக ஜெபிக்க ஒப்பு கொடுத்தேன். அது மாத்திரமல்ல, டெய்லி அணி நேயர்கள் உங்களுக்காக கர்த்தர் பார்த்து கொண்டிருக்கிறார். உங்களுக்காக என்னை அன்பாய் உபசரித்து என்னை அரவணைத்து வீட்டில் ஒரு பிள்ளையாக, ஒரு தம்பியாக, ஒரு அண்ணனாக, ஒரு போதகனாக, ஒரு தீர்க்கதரிசியாக, ஒரு மேய்ப்பனாக என்னை பராமரிக்கிற என் அன்பு உள்ளங்கள், சவுத் சைட்ல இருக்கிற என் அன்பு தாய் குடும்பங்கள், என் தாய் குடும்பம் தான் சொல்லுவேன். என் தாய் குடும்பம் அங்க இருக்கிறாங்க அப்படின்னு தான் சொல்ல முடியும். அப்படிப்பட்ட நல்ல உள்ளங்களுக்காகவும் இல்லங்களுக்காகவும் அவருடைய வியாபாரங்களுக்காகவும் கையின் பிரியாசங்களுக்காகவும் அவருடைய வருமானத்திற்காகவும் அவருடைய ஆரோக்கியத்துக்காகவும் செழிப்புக்காகவும் 3 நாள் என் அன்பு தெய்வ பிள்ளை காத்துக்கொண்டு. இதுல ஆன்லைன்ல வெளிநாடுகளிலிருந்து வருகிற அன்பு பிள்ளைகளும் குடும்பங்களுக்காக உண்மையா எனக்கு ரொம்ப சந்தோஷம். என் சரீரம் எந்த பலவீனமும் இல்லை, எந்த விதமான சோர்வும் இல்லை. 3 நாள் இரவும் பகலும் தெய்வ சமூகத்துக்குள்ளாக மந்தைக்காக, ஆண்டவர் என் கையில கொடுத்த மந்தைக்காகவும் டெய்லி என்னை நேரலுக்காகவும் என்னை அன்பாய் அழைத்து உபசரித்து பயன்படுத்துகிற அநேக ஊழியங்களிலே பயன்படுத்துகிற என் அன்பு தாசர்களுக்காக, என் தகப்பனுக்காக நான் சொல்ல முடியும்.
உண்மையாவே என் தகப்பன் என்னை என்ன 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 தொப்புள் கொடி உறவு இல்லாத ஒரு நல்ல தகப்பன்கள் எனக்கு ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். என் அன்பாய் அரவணைத்து அழைத்து, பாஸ்டர் இந்த கூட்டத்துல நீங்க பேசுங்க, கர்த்தருடைய வார்த்தையை கொடுங்க என்று சொல்லி என்னை அழைத்து பயன்படுத்துகிற ஒவ்வொரு அன்பு தகப்பன்கள் உண்டு, போதகர்கள் உண்டு, சுவிசேஷகர்கள் உண்டு. பல விதத்துல என்னை ஆதரித்து உபசரிக்கிற என் அன்பு தகப்பன்மார்கள் உண்டு. அவர்களுக்காகவும் காத்திருந்தேன். என் அன்பு தெய்வ பிள்ளையே, சில நேரங்கள் நேற்று செய்தியை கூட நீங்க கேட்டிருப்பீங்க, கடுமையா பிரசங்கம் பண்ணியிருப்பேன். ஆனால் தேவ சமூகத்துக்குள்ளாக அந்த பிள்ளைகளுக்காக காத்திருப்பேன். ஆகையால் உங்கள் சந்தோஷத்தை மீண்டும் கொடுக்கும்படியாக அடியனை கர்த்தர் ராத்தங்கி செபிக்கும்படியாக ஆண்டவர் என் அன்பு தேவ பிள்ளை ஏன் கூட பேசிக் கொண்டிருக்கிறார். உங்களுக்காக நான் செபித்துக் கொண்டுதான் இருக்கிறேன். ஏன் கூட திரும்பவும் கர்த்தர் பேசுகிறார். நான் அவருடைய தொண்டனாயிருக்கிறேன். உங்களுக்கு போஜன பலியும் பான பலியும் செலுத்தும்படியாக இன்னும் உங்களுடைய வாழ்க்கை ஆகாரத்தினால் மாத்திரம் ஆசீர்வாதத்தினாலே செழித்திருக்கும்படியாக என்னை ஒப்பு கொடுக்கிறேன். நான் ஜெபிக்க ஆயத்தமா இருக்கிறேன், ஜெபித்துக் கொண்டிருக்கிறேன், இன்னும் ஜெபிப்பேன். இப்படியே என் அன்பு ஊழியர்களே, உங்களுடைய மந்தைக்காகவும் பிளீஸ் தயவு செய்து சொல்றேன், கொஞ்சம் ஜெபிங்களே. அந்த மந்தைக்காக ஜெபிங்க, ஜனங்களுக்காக ஜெபிங்க. நாம தான் ஜெபிக்கணும், நாம தான் அவங்களுக்காக மன்றாடணும். பிளீஸ் கோச்சிக்காதீங்க என் மேல, அவங்களுக்காக ஜெபிங்க. என் அன்பு தேவ பிள்ளையே, மனுப்புத்தருடைய சந்தோஷத்தை மீண்டும் திருப்பி கொடுக்கக்கூடிய ஒரு சாக்கியத்தையும் ஒரு நல்ல ஒரு ஆசீர்வாதமான காரியத்தையும் கர்த்தர் நம்முடைய கரத்திலே கொடுத்திருக்கிறார். ஊழியர்களாகிய அவருடைய தொண்டனாகிய நம்முடைய கரத்திலே கொடுத்திருக்கிறார். அவர்களுக்காகவும் ஜெபிப்போம். எந்த அத்தி மரமும் கிச்சிலி மரமும் பேச்சு மரமும் எதுவும் பயனற்று போகக்கூடாது. இனி அது பலன் கொடுக்கணும், பயன் பெறணும், ஜனங்களுக்காக சந்தோஷத்தை கொடுக்கணும். அவங்க கையின் பிரியாசங்களை ஆசீர்வதிக்கணும். ஜெபிப்போமா? மகா இரக்கமும் கிருபை நிறைந்தவைகள் அல்ல ஆண்டவரே, நன்றியோடு துதிக்கிறோம். இந்த நாளிலே ஆண்டவர் என் கூடவும் பேசினதற்காக ஸ்தோத்திரம். இன்னும் என் ஜனங்களுக்காக, என் மந்தைக்காக ஆண்டவரே, என் மந்தைக்காக ஆண்டவரே, டெய்லி நீ நேயர்களுக்காக, என் அன்பாய் உபசரித்து பயன்படுத்துகிற அன்பு தகப்பனுடைய குடும்பங்களுக்காக ஆண்டவரே, வெளிநாடுகளில் இருக்கிற அன்பு பிள்ளைகளுக்காக, என் அன்பு மகள் மகன் பேர பிள்ளைகளுக்காக நான் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. ஒவ்வொருவருக்காக அழுது புலம்புகிறேன். கர்த்தர் சந்தோஷத்தை கொடுப்பீராக சுவாமி. என் பிள்ளைகளுடைய வாழ்க்கையில சந்தோஷத்தை கொடுப்பீராக. என் பிள்ளைகளுடைய வாழ்க்கையில சந்தோஷத்தை கொடுங்க ஆண்டவரே.
அப்பா, நீங்க கொடுத்து மீண்டுமாய் அவருடைய வாழ்க்கையை செழிப்பாக்கும்படியாய் உம்முடைய சமூகத்துக்குள்ளாய் கெஞ்சுகிற சுவாமி, கெஞ்சுகிற ஆண்டவரே, உம்முடைய சமூகத்துக்குள்ளாய் ஜாமக்காரனாய் ஆண்டவரே உம்முடைய நாமத்தினாலே ஒப்பு கொடுக்கிற இன்னும் இருக்கிற நேரங்களை நான் பயன்படுத்தி இவர்களுக்கு ஜெபிக்க எனக்கு கிருபையும் பெலனை தாங்க ஆண்டவரே. உம்முடைய கரத்திலே ஒப்பு கொடுக்கிற இந்த 3 நாள் உபவாச ஜெபத்திலே ஆண்டவரே துதித்தே ஜெபித்தே விண்ணப்பித்தே புலம்பின அத்தனை காரியங்களுக்கும் பதிலை கொடுத்திருப்பதற்காக நன்றி செலுத்துகிறேன். என் பிள்ளையுடைய வாழ்க்கையை கர்த்தர் சந்தோஷமாய் மாற்றும். உன் சஞ்சலங்களை நீக்கி உன்னை சந்தோஷப்படுத்துவேன் என்று சொன்னீரே. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும் என்று சொன்னீரே. அப்பா, எல்லா சஞ்சலங்கள் மாறட்டும், துக்கங்கள் மாறட்டும், சந்தோஷத்தை கர்த்தர் மறுபடியும் கொடுக்கும்படியா ஜெபிக்கிறேன். யாரெல்லாம் துக்கத்தோடு புலம்பிக் கொண்டிருக்கிறார்களோ, எது நிமித்தம் புலம்பிக் கொண்டிருக்கிறார்களோ, இயேசுவின் நாமத்தினாலே அதையெல்லாம் கர்த்தர் மாற்றி சந்தோஷத்தை மீண்டும் கொடுப்பீராக சுவாமி. கரத்திலே ஒப்பு கொடுக்கிறோம். அப்படி செய்வதற்காக ஸ்தோத்திரம். உங்களுடைய கையில் பிரயாசங்களுக்காக, வியாபாரங்களுக்காக, எல்லாவற்றுக்காக நான் ஜெபிக்கிறேன். யாரெல்லாம் எதுக்காக விண்ணப்பிக்கிறார்களோ அவர்களுக்கு இப்பொழுதே பதில் வரட்டும் சுவாமி. பரலோகத்திலிருந்து அனுப்புவீராக சுவாமி. நீர் அப்படி செய்வதற்காக ஸ்தோத்திரம். முற்றிலும் உம்முடைய கரத்திலே ஒப்புக் கொடுக்கிறோம். இந்த நாளிலே பிறந்த நாள், திருமண நாளை கொண்டாடுகிற ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளுக்காக நான் ஜெபிக்கிறேன். ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளை பிதா, குமார, பரிசுத்த ஆவி நாமத்தினாலே நான் வாழ்த்தி ஆசீர்வதித்து நான் ஜெபிக்கிறேன். ஆசீர்வதி ஒவ்வொரு ஊழியர்களுக்காக ஜெபிக்கிறேன், சபைகளுக்காக ஜெபிக்கிறேன், சபை மக்களுக்காக ஜெபிக்கிறேன். ஊழியர்களுக்கு ஆண்டவரே உம்முடைய சமூகத்துக்குள்ளாக இந்த வார்த்தை ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம் ஆண்டவரே நீர் அனுப்பியிருப்பதற்காக, எனக்காக அனுப்பியிருப்பதற்காக, இதை பார்த்து கொண்டிருக்கிற ஊழியர்களுக்காக அனுப்பியிருப்பதற்காக நன்றி செலுத்துகிறேன். கர்த்தர் ஆண்டவரே மனுப்புத்திரருடைய சந்தோஷங்களுக்காக ஆண்டவரே ஊழியர்களாகிய நாங்கள் ஒன்று இணைந்து நாங்கள் ஜெபிக்க எங்களுக்கு கிருபை செய்ததற்காக ஸ்தோத்திரம். இந்த கரம் கூட இருக்கட்டும், பெரிய காரியத்தை செய்யும். இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஒப்பு கொடுத்து அர்ப்பணித்து ஜெபிக்கிறேன் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.